தளபதியை இயக்கும் வாய்ப்பை இழந்தேன். டீமாண்ட்டி காலனி இயக்குனர் வருத்தம். இயக்குனர் AR முருகதாசிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியவர் இயக்குனர் அஜய் ஞானமுத்து. இவர் டீமாண்ட்டி காலனி, இமைக்கா நொடிகள் போன்ற பல படங்கள் மூலம் tamil சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர். தற்போது இவர் இயக்கத்தில் டீமாண்ட்டி காலனி இரண்டாம் பாகம் வெளியாக உள்ளது. இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி, அதாவது நாளை ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்தில் கதாநாயகனாக அருள்நிதி நடித்துள்ளார். மேலும் இந்த படத்தில் அருள்நிதியுடன் அருண் பாண்டியன், பிரியா பவானிசங்கர் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்நிலையில் டீமாண்ட்டி காலனி இரண்டாம் பாகத்தின் ப்ரமோஷனுக்காக இயக்குனர் அஜய் ஞானமுத்து பல்வேறு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து வருகிறார். அப்போது ஒரு பேட்டியில் நடிகர் Vijay நடித்த துப்பாக்கி படத்தில் நான் உதவி இயக்குநராக இருந்தேன். அப்போது நானும் Vijay சாரும் நன்றாக பழக ஆரம்பித்து விட்டோம். நான் டீமாண்ட்டி காலனி படத்தை இயக்கி முடித்த பிறகு Vijay சாரை சந்தித்தேன். அவர் படம் ஹிட்டாமே என்று கூறி வாழ்த்துக்களை சொன்னார். பின்பு என் படத்தை பார்த்துவிட்டு படம் நல்லா இருக்கு, வேறு கதை இருந்தா சொல்லு அஜய், நாம படம் பண்ணலாம் என்று சொன்னார். அதற்காக 3 மாதங்கள் செலவு செய்து ஒரு கதையை உருவாக்கி கொண்டு அவரிடம் சென்றேன். ஆனால் என்னால் அவரிடம் சரியாக கதை சொல்ல முடியவில்லை. அதற்கு முக்கிய காரணம் எனக்கு இருந்த பயம்தான். நான் Vijay சாரின் தீவிரமான ரசிகன் என்பதால் என்னால் அவரிடம் சரியாக கவனம் செலுத்தி கதையை கூற முடியவில்லை என்று இயக்குனர் அஜய் ஞானமுத்து கூறியுள்ளார். இதன் பின் இமைக்கா நொடிகள் படத்தை பார்த்துவிட்டு மீண்டும் படம் பண்ணலாம், கதை இருந்தால் சொல்லு என்று Vijay சார் என்னிடம் கூறினார். அதேபோல் மீண்டும் கதை கூற சென்றார். ஆனாலும் கூட என்னால் அந்த கதையை அவரிடம் சரியாக சொல்ல முடியவில்லை. இதனால் 2 முறை அவரை இயக்கும் வாய்ப்பை நான் இழந்தேன் என அஜய் ஞானமுத்து அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.